Exchange trade fund அப்படின்னா என்ன sir?
Exchange traded fund அப்படிங்கிறது ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபண்ட்ஸை அவங்க வந்து மொத்தமாக வச்சுருக்கிறது தான் Exchange Traded Funds. இது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகும். இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறது ஒரு இண்டெக்ஸ். அதாவது நிஃப்டியில் இருக்கக்கூடிய ஒன் டு ஃபிஃப்டி கம்பெனிஸ். இப்போ முதல் கம்பெனி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இண்டெக்ஸில் நான் போட்டிருந்தா ஃபண்ட் மேனேஜர் கம்பல்சரி என்ன தான் பண்ணியிருப்பார், பதிமூணு ரூபாய் அதில் போட்டிருப்பாரு, மூணு ரூபாய் அதில் போட்டிருப்பாரு, அதுக்கான ரிட்டர்ன் தான் கிடச்சிருக்கும். ஸோ ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார்,
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் மந்த்து. அதோட ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு இருக்குங்களா? இப்போ ட்ரேடர்ஸும் இன்வெஸ்டர்ஸும் எதை கவனமாக நோட் பண்ணணும், ஏதாவது சொல்ல முடியுங்களா?
கிராஃப் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் அன்னைக்கு உள்ள மார்க்கெட் இறங்குனதை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு குட்டி வியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஏறினதை பார்த்தா இது இங்கேருந்து இவ்வளோ ஏறி இருக்கான்னு நம்மளுக்கு பிரம்மாண்டமாக தெரியும்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். Financial Advisor Subramanian சாரோட இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பொதுவாகவே இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மித்து ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் வந்து லாங் டேர்ம் போட போறீங்க அப்படின்னா ஒரு தலைமுறை தலைமுறையாக இருக்க கம்பெனியில் லாங் டேர்ம் போட்டிங்கன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு இருக்கலாம், அது திறந்து பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது, உங்கள் பணம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் டாட்டா மாதிரி ரொம்ப தலைமுறை தலைமுறையாக இருக்க பிஸ்னஸை நம்பி அப்படி போடுறது கரெக்டான விஷயம் தானா, இல்லை அது வந்து ஒரு ரூமரா?
இல்லை, ரூமருங்கிறது கிடையாது. நான் முதலே சொன்னேன், நான் ஃபண்டு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத நம்ம இயர்லி மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அது ஓரளவுக்கு பலன் தரும். ஏன்னா நம்ம மானிட்டர் பண்ணணுன்னா தான் அந்த நம்ம க கரெக்டான டைரக்ஷனில் போயிட்டுருக்கோமாங்கிறது தெரியும். நம்ம அதுக்காக மிச்ச ஃபண்ட்ஸோட கம்பேர் பண்ணணுன்றது தேவையில்லை. அட்லீஸ்ட் ஒரு பெஞ்ச் மார்க் பீட் அண்ட் ரிட்டர்ன்ஸாவது அது தருதான்னு பார்க்கணும். இப்போ பெஞ்ச் மார்க்கில் உள்ள ரிட்டர்ன் பன்னெண்டு பர்சன்டேஜ், என் ஃபண்டு பதினஞ்சு பர்சன்டேஜ்னு விட்டுறலாம். பெஞ்ச் மார்க் ரிட்டர்ன் பன்னெண்டு பர்சன்ட்டு, என் ஃபண்டு ஒம்பது பர்சன்ட் எட்டு பர்சன்ட்டுன்னு நம்ம அதை ரிவ்யூ பண்ணணும். இது வந்து நீங்கள் சொல்கிற தலைமுறை கம்பெனிகளுக்கும் சரி, புதுயுக கம்பெனிகளுக்கும் சரி, ரெண்டுக்கும் ஒரே ஃபார்முலா தான்.
ஓகே
தலைமுறை கம்பெனி அதுக்காக ஒழுங்காக கொடுத்ததுன்னு சொன்னால், ஐ மீன் ரிட்டர்ன்ஸ் வந்து கம்மியாக கொடுத்ததுன்னு சொன்னால் அவங்க மேலே பழிய போட்டுட்டு அட்வைசர் சொன்னாலும் சும்மா இருக்க மாட்டாங்க கஸ்டமர்ஸு. நீங்கள் எதுக்கு இருக்கீங்க அது அப்படின்னா அந்த கேள்வி வரும். ஸோ அதனால் ஃபண்டு ரிவ்யூங்கிறது ரெகுலராக நம்ம பண்ணி ஆகணும். இன்னொன்று, fill it shut it forget it ஒத்து வரவே வராது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அட்லீஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிவ்யூ பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிவ்யூ பண்ணி நம்ம கோலுக்கு ஏற்ற மாதிரி அதை ஏற்றுறதுன்னு ஏற்றுறதுக்கும் பார்க்கணும், மாற்றுறதுன்னா மாற்றுறதுக்கும் பார்க்கணும்.
okay. So next question, E T F exchange trade fund அப்படின்னா என்ன சார்?
Exchange Traded Fund அப்படிங்கிறது ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபண்ட்ஸை அவங்க வந்து மொத்தமாக வச்சுருக்கிறது தான் Exchange Traded Funds. இது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகும். இது வந்து டிமேட் அக்கௌண்ட் இருந்தாங்கன்னா மட்டும்தான் நம்ம இடிஎஃப்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதை வந்து சாதாரணமான ஃபண்ட்ஸை வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியில் ஏஎம்சிஸ் மூலமாக நம்ம பண்ணிடுறோம். இடிஎஃப்ஸை வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் இதில் டிமேட் இருந்தால் மட்டும்தான் நம்ம பண்ணவே முடியும். உதாரணத்துக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இடிஎஃப்னு இருக்குது, பேங்கிங் பிஎஸ்யூ இடிஎஃப்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அது வந்து அந்த டோட்டல் இண்டெக்ஸை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த இடிஎஃப்ஸுங்கிறது பேசிக்கலாக.
ஓகே. ஸோ அதே மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னா என்ன சார்?
இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறது ஒரு இண்டெக்ஸு. அதாவது நிஃப்டியில் இருக்கக்கூடிய ஒன் டு ஃபிஃப்டி கம்பெனிஸ் அடங்கிய கம்பெனிகளோட ரெஃப்ளெக்ஷன் தான், மிரரிங் தான் அந்த நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறது. இப்போது முதல் கம்பெனி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸு, ரெண்டாவது கம்பெனி வந்து டிசிஎஸ், மூணாவது கம்பெனி வந்து ஹெச்டிஎஃப்சி, இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வெயிட்டேஜ்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ ரிலையன்ஸுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் இருக்கும், ஹெச்டிஎஃப்சிக்கு பதிமூணு பர்சன்டேஜ் வெயிட்டேஜ், எஸ்பிஐ பேங்க்குக்கு வந்து three point six seven percentage weightage. கடைசி இருக்கிறத கம்பெனி ஐம்பதாவது கம்பெனி ஒரு கம்பெனி வந்திருக்கு, இப்போ ஸ்ரீராம் ஃபினான்ஸு உள்ளே எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து zero point five percentage index weightage இருக்குது. இப்படின்னா என்னென்ன, நான் நூறுரூவா கொடுத்தேன்னா இருபது ரூபாயை ரிலையன்ஸில் கம்பல்சரி போட்டுருவாங்க, பதிமூணு ரூபாயை கம்பல்சரி ஹெச்டிஎஃப்சியில் போடுவாங்க, மூணாயிரம் ரூபாயை கம்பல்சரி எஸ்பிஐயில் போடுவாங்க. இந்த இண்டெக்ஸில் அப்படியே அதை மிரர் பண்ணி போடுறது பேர் தான் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னு பேர். இதில் இதில் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இதை வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி. அந்த ஐம்பதாவது கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது, இதை விட நல்ல கம்பெனிகள் இருந்ததுன்னு இந்த மூணை வெளியே அனுப்பிச்சிட்டு புதுசாக உள்ள மூணை அவங்க உள்ளே எடுப்பாங்க. இந்த நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க இண்டெக்ஸில் போட்டால் வந்து அப்படியே ப்ராஃபிட்டாகவே போயிட்டுருக்கோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இண்டெக்ஸை பொறுத்தளவு மிரரிங் இருக்கிறதுனால அதில் வந்து ஃபண்டு மேனேஜரோட வேலை எதுவுமே கிடையாது. ஸோ எக்ஸ்பென்சஸ் ரொம்ப கம்மி, பதினஞ்சு காசு இருபது காசு தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தளவு. ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த எக்ஸ்பென்சஸுக்காக நான் இண்டெக்ஸில் போடுறேன்னு சொன்னாங்க. நான் முதல்ல சொன்னேன், நான் கொரோனாலேருந்து மார்க்கெட் ஏறுமுகமாகவே இருந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இது வந்து அது பேர் என்ன, பாசிட்டிவாக ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னு. பட் ஆனால் ஒரு டவுன் ட்ரெண்ட் ஒன்று வருது, இல்லை ஒரு கிரைண்டிங் மார்க்கெட் ஒன்று வருது அப்படின்னு சொன்னால் இண்டெக்ஸோட ரிட்டர்ன் வந்து அப்படியே ஸ்டேபிளாக தான் இருக்கும். இண்டெக்ஸ் எங்கேயுமே மூவ் ஆகாது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, இண்டெக்ஸில் இப்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு நான் சொன்ன மாதிரி பதினாறு பர்சன்டேஜ் வெயிட்டேஜில் இருக்குது. ஸோ பதினாறு ரூபாயே கம்பல்சரி ஃபண்ட் மேனேஜரை என்ன பண்ணி ஆகணும், ஹெச்டிஎஃப்சியில் போட்டாகணும். எஸ்பிஐயோட வெயிட்டேஜ் மூணாயிரம் ரூபா. ஸோ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜை இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். எஸ்பிஐ கடந்த மூணு நாலு வருஷமாக கொடுத்த மொத்த ரிட்டர்னே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது ஆவரேஜாக ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
எஸ்பிஐ கடந்த ரெண்டு வருஷத்தில் கொடுத்த ரிட்டர்னு நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்.
ஓகே. ஆனால் அதில் கம்மியாக இருக்குது.
ஸோ இண்டெக்ஸில் நான் போட்டிருந்தா ஃபண்ட் மேனேஜர் கம்பல்சரி என்ன தான் பண்ணியிருப்பார், பதிமூணு ரூபாய் அதில் போட்டிருப்பார், மூணு ரூபாய் இதில் போட்டிருப்பார், அதுக்கான ரிட்டர்ன் தான் கிடச்சிருக்கும். ஸோ ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார், இதை அப்படியே தலைகீழ மாற்றி பண்ணுவார். ஹெச்டிஎஃப்சியில் மூணு ரூபாயும் எஸ்பிஐயில் பதிமூணு ரூபாயும் பண்ணுவார். ஸோ அதனால தான் ஒரு ஆக்டிவ் ஃபண்டை வந்து நிஃப்டியை விட, அதாவது இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை விட ஒரு லாங்கர் ரன்னில் அடிஷ்னல் ரிட்டர்ன்ஸு தாராளமாக ஜென்ரேட் பண்ண முடியும்.
ஓகே. நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து கொஞ்சம் ஆவரேஜான லெவல் மாதிரி இருக்குது.
ஆவரேஜுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது அதை வந்து புதுசாக ஒருத்தவங்க வர்றாங்க, மார்க்கெட் எப்படி மூவ் ஆகணும், எனக்கு இப்போ புதுசாக மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வரேன், அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறவங்க வர்றவங்க இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து தாராளமாக செலக்ட் பண்ணலாம். பண்ணக்கூடாதுன்னு இல்லை. அவங்க என்னைய கேட்டால் என்ன பண்ணணும், ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டுலேயும் ஒரு ஆக்டிவ் ஃபண்டுலேயும் அப்படியே இதில் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டிலையும் இதில் ஒரு லார்ஜ் கேப்லேயும் நீங்கள் ரெண்டுலேயும் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்து பத்தாயிரரூவா ரெண்டுலேயும் போடுங்க. மூணு வருஷம் பேசாமல் இருங்க. எது நல்ல ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டா உங்களுக்கே வந்து தெரிய வந்துடும் எது பெட்டர் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. பொதுவாக இண்டெக்ஸ் ஃபண்டில் எப்படி சார் இன்வெஸ்ட் பண்ணணும்?
இண்டெக்ஸ் ஃபண்டில் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக பண்ணலாம். இல்லை டைரெக்டாக உங்களுக்கு எனக்கு எந்த இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னா பண்ணலாம்.
ஸோ ஆக்டிவ் ஃபண்டுக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் நீங்கள் ஆல்ரெடி டிஃப்ரென்ஸ் சொன்னீங்க. அதை தாண்டி ஏதாவது பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குங்களா? ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் இன்னும் இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா புரிஞ்சிக்க முடியும்.
அதுதான் நான் முன்னாடி சொன்னேன், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அடிஷ்னலாக இருக்கும். ஆக்டிவ் ஃபண்ட்ஸில் ஃபண்டோட சைஸை பொறுத்தளவு ஐம்பது எழுபத்தஞ்சி காசுலேருந்து ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா வரைக்கும் ஆக்டிவ் ஃபண்டில் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் அதே கேட்டகரியில் இருக்கிற இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து இருபத்தஞ்சி காசு தான், பதினஞ்சு காசு இருபத்தஞ்சி காசு தான் இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நான் ஒரு ரூபாயே சேர்த்தேன்னா நான் எவ்வளோ தெரியுமா பண்ணுவேன் பத்து வருஷத்தில் இருபது வருஷத்துலன்னு நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் செபியோட ரெக்கார்டே என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டுலேயுமே மூணு வருஷத்துக்கு மேலே எஸ்ஐபி பெரிய லெவலில் கண்டினியூ பண்ணது இல்லை. இப்போ ஒரு டவுன் ட்ரெண்ட் மார்க்கெட் ஒன்று வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த டப டபன்னு எல்லாரும் எஸ்ஐபியை நிப்பாட்டிடுவாங்க, என்ன பயந்துட்டு,
ஆமாம்,
சரிங்களா? ஸோ மூணு வருஷத்துக்குள்ளே எஸ்ஐபி நிப்பாட்ட போகிறாங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டை நிப்பாட்ட போகிறாங்கன்னா நீங்கள் ஏன் இருபது வருஷத்தை பற்றி கவலைப்படணும்? லாங் டேர்ம் ரிட்டர்னுக்கு நான் சொல்லும்போது இருபது வருஷம் லாங்கர் டேர்ம்னு சொல்கிறீங்க, எக்ஸ்பென்சஸ்க்கு மட்டும் எப்படி அதை கணக்கு பண்ணுறாங்க?
புரியுது புரியுது.
ரெண்டும் கான்ட்ராடிக்டரி இல்லையா? ஸோ கம்பேர் பண்ணால் இருபது வருஷத்துக்கு பார்த்தா என்ன, இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி இண்டெக்ஸுங்கிறதே கிடையாது இல்லையா? ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டை விட ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் ஃபண்டை வந்து பெட்டராகவே பண்ணுவார். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணுன்னா, ஒரு ஃபண்ட் மேனேஜரோட பேசிக் ஜாபே என்ன, அவருக்கான சம்பளம், அவருக்கான ப்ரொமோஷன் என்ன, இது எல்லாமே எதில் தான் நிர்ணயம் பண்ணுறாங்கன்னு, ஃபண்டு இண்டெக்ஸை விட நீ எவ்வளோ கூட ரிட்டர்ன் கொடுத்துருக்க, இண்டெக்ஸ் பீட்டன் ரிட்டர்ன், இல்லைன்னா அதை ரிஸ்க் ஃப்ரீ ரிட்டர்ன்னு சொல்லுவாங்க. நான் இந்த பணத்தை பத்தாயிரம் ரூபாயை நான் இண்டெக்ஸில் போட்டிருந்தா எனக்கு பன்னெண்டு பர்சன்ட் வந்திருக்கு. அதே பன்னெண்டு பர்சன்ட் தான் நீ தர்றேன்னா நான் ஏன் உங்கள்கிட்ட வரணும் ஒன்றா ரூபாயை கொடுத்துட்டு, அப்போ நான் இண்டெக்ஸே போகலான்னு சொல்லி சொல்லிடுவாங்கன்றதுனால ஃபண்ட் மேனேஜர் ஒவ்வொருத்தருங்களுக்குமே அந்த ப்ரெஷர் இருக்குது.
டார்கெட், யா.
இண்டெக்ஸை விட நான் எவ்வளவு கூடுதலாக நான் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிறது. ஸோ அந்த ரேஸில் எனக்கு தெரிஞ்சு இண்டெக்ஸுக்கு கீழே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்டு இருக்குது. ஆனால் அந்த ஒரு வருஷத்தை மட்டும் வச்சு நிர்ணயம் பண்ண முடியாது. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அது டியூ டு வேரியஸ் ரீசன்ஸ் அப்போ அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். டபால்னு அடுத்த ரெண்டு வருஷத்தில் அந்த ரிட்டர்னை சேர்த்து ஃபண்ட் மேனேஜர் கொடுத்துருவாங்க.
சூப்பராக சொன்னீங்க sir. So my next question என்னன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் மந்த்து. அதோட ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு இருக்குங்களா? இப்போ ட்ரேடர்ஸும் இன்வெஸ்டர்ஸும் எதை கவனமாக நோட் பண்ணணும், ஏதாவது சொல்ல முடியுங்களா?
அதாவது இப்போ எலெக்ஷன் டேட் அன்னைக்கு மார்க்கெட் வந்து த்ரீ பர்சன்ட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி மூணு பர்சன்ட் ஏறிச்சு, அதுக்கப்புறம் ஆறு பர்சன்ட் இறங்கிச்சு. மூணு பர்சன்ட் ஏறின போது கம்மியாக தான் நியூஸ் வந்துச்சு. மறுநாள் நாலரை பர்சன்டேஜ் இறங்கின போது அப்படியே பிளட் பாத்து அது இதுன்னு ஏகப்பட்ட நியூஸ் வந்தது. அதுக்கப்புறமா ரெண்டு பர்சன்ட் இறங்கிச்சு, அதுக்கும் நியூஸ் பயங்கரமாக வந்தது. இருபத்தொரு லட்சம் கோடி காணாமல் போனது அப்படி இப்படின்னு வந்தது பேப்பர்லலாம். பட் நான் நாலு நாள் கழித்து இந்த ஆறு பர்சன்ட்டும் ரெக்கவர் ஆகி மேலே போயிடுச்சு. அப்போ யாருமே ஒன்றுமே பேசலை. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிகழ்வுகள் மார்க்கெட்டில் இந்த ரெண்டு மூணு நாள் நிகழ்வுகள் வந்து ஒரு பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அது அந்த டிப்பு கூட நம்ம கண்ணுக்கே தெரியாது.
ஓகே
டென் இயர்ஸ் ஹரிசானில் நம்ம பார்த்தோன்னா அந்த டிப்பே தெரியாது. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் இது பிரகாரம் கிராஃப் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் அன்னைக்கு உள்ள மார்க்கெட் இறங்குனதை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு குட்டி வியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஏறினதை பார்த்தா இது இங்கேருந்து இவ்வளோ ஏறி இருக்கான்னு நம்மளுக்கு பிரம்மாண்டமாக தெரியும். ஸோ ஒரு லாங்கர் டேர்மை பற்றி யோசிக்கும் பொழுது இந்த பட்ஜெட் வந்து பெரிய லெவலில் ஒன்றும் இம்பேக்ட் பண்ண போகிறது கிடையாது. ஒன்று. இன்னொன்று, இதை பற்றி கவலைப்பட வேண்டியவங்க ட்ரேடர்ஸ் தான். இன்வெஸ்டர்ஸ் வந்து இதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். அவங்க பாட்டுக்கு தொடர்ச்சியாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கட்டும்.
ஓகே. ஸோ என்கிட்ட லாஸ்ட்டாக ஒரு ஜென்ரல் கொஸ்டின் இருக்குது சார். வாரன் பஃபெட்டோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுற வரைக்கும் அவங்க அப்பா வந்து இவ்வளோ பெரிய இன்வெஸ்டார் அப்படின்ற விஷயமே தெரியாதான். ஸோ இந்த கொஸ்டின் நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு இன்வெஸ்டார் வந்துட்டு நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வெளியில் காட்டாமல் இருக்கிறது ஏதாவது சைக்காலஜிக்கலாவோ இல்லை ஏதாவது ஒரு பாசிட்டிவ் வேல பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது எவ்வளோ தூரம் கரெக்டுங்கிறது எனக்கு தெரியலை. பட் என்னை பொறுத்தளவு நான் கஸ்டமர்ஸ்ட்டை நான் பேசும்பொழுது நான் அட்வைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஃபேமிலியோடு உட்காந்து தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ஹஸ்பண்டு போடுறது ஒய்ஃபுக்கு வந்து கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னு. குழந்தைங்க பேர்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் பண்ண சொல்லுவேன். ஸோ that அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் இருக்கும். ஏன் பணம் சில வீடுகளுக்கு நான் போகும்போது அந்த குழந்தைங்கள்லாம் என்கிட்ட கேட்கும், அங்கிள் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ ஒரு இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு பத்தாயிரரூவா உன் பேரில் உன் பர்த்டேக்கு வந்ததை போட்டோம்ப்பா, இது பாரு இப்போ பதினெட்டாயிரரூவா ஆயிருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும்.
இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் அப்படிங்கிறது நம்ம குழந்தைங்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகளில் நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு சின்ன குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு நூறுரூவாயை கொடுத்துட்டு நீ கடைக்கு போய் இதை வாங்கிட்டு வான்னு சொன்னால் தான் அந்த நூறுரூவாயோட மதிப்பு அவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு, பத்து வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள பேங்க்குக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க பேர்லேயே என்ன பண்ணலாம், நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். நீ போய் சலானில் ஃபில்லப் பண்ணு, இந்த ஐநூறுரூவாயை போட்டுட்டு வா, இதுக்கு டினாமினேஷன் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொன்னோன்னா தான் அவங்களுக்கு அந்த பேங்க்கில் இது இதுதான் பேங்க்கு, இதில் இப்படியெல்லாம் டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சின்ன சின்னதாக தெரிய வரும்.
ஓகே. சின்ன வயசுல இருந்தே இன்வெஸ்ட்மெண்ட்ல ஐடியாவோட இருப்பாங்க.
ஸோ தெரிய வரும். அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பட்டறிவாக இருக்கும்.
ம்.
ஃபிசிக்கலாக வந்து அவங்களே பார்த்து உணரக்கூடிய முடியும். இன்னொன்று, குழந்தைங்க இந்த ஹாஃப் இயர்லியில் நல்ல மார்க் வாங்கிட்டியா, உனக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபைவ் தௌசண்ட் நான் வந்து உன் பேரில் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஊக்குவிச்சோன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பெ பெரிய ஊக்கமாகவே இருக்கும். இன்னொரு படி மேலே போய் சொல்லணுன்னா, நான் நார்த் இந்தியாவில் ஃபேமிலிஸில் குழந்தை பிறந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை பேரில் ஒரு லட்ச ரூபா வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனி, இந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கி வச்சுருவாங்க. அதை வச்சுட்டாங்கன்னா அந்த குழந்தை பதினெட்டு வயசு இருபது வயசு ஆகும்போது அது ப பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கும், பல கோடி ரூபா பெறும். ஸோ இதே மாதிரி இப்போ நம்ம வீட்டில் குழந்தை பிறக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை பேரில் ஒரு தாத்தா பாட்டி கொடுக்குற பணத்தை ஒரு லட்சம் ரூபா அந்த குழந்தை பேரில் சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டுட்டோன்னே பதினெட்டு வயசில் அது அப்ராக்சிமேட்டாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருக்கும். அதே குழந்தை பேரில் நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபா எஸ்ஐபியை சேர்த்து போடுறோன்னு வச்சுக்கோங்க, அது இருபத்தஞ்சாவது வயசில் நாற்பது லட்சம் ரூபா இருக்கும். ஸோ இருபத்தஞ்சாவது வயசில் நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒன்று அந்த குழந்தைக்கு கல்யாணத்துக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மேற்படிப்புக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நம்மளுக்கு வந்து அதை பற்றி முழுமையாக தெரியாததுனால அதை யாரும் பெரிய லெவலில் கண்டுக்கிறது இல்லை.
நம்ம ஊர்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கடன் வாங்கி செலிப்ரேட் பண்ற அளவுக்குலாம் மக்கள் இருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஃபியூச்சர்ல அந்த குழந்தைக்கு பெரிய விஷயமா இருக்கும் அது.
கண்டிப்பாக கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதை நானும் அனுமதிக்க மாட்டேன். சொந்த காசில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது. மிச்சப்படி அவங்க அந்த ஆடம்பரம் அந்த விஷயங்களை குறைச்சிட்டு இதை பண்ணுனா அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு அந்த குழந்தைக்கு ஒரு கேபிட்டேஷன் ஃபீக்காவது ஆகும். இன்றைக்கி இப்போ ஸ்கூல்லலாம் சேர்க்கணுன்னா எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் எல்கேஜி சேர்க்கறதுக்கு ஆகுது. ஸோ அட்லீஸ்ட் அவங்க அந்த ஃபீஸை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை பர்த்டேயை ஒரு சிம்பிளாக கேக் கட் பண்ணி கொண்டாடிட்டு அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு வருஷத்தில் அது ஒரு பெரிய பணமாக இருக்கும். அதை அட்லீஸ்ட் கேபிட்டேஷனுக்காவது ஹெல்ப்ஃபுல்லாகும். என்ன பர்த்டேக்கு வர்றவங்க எல்லாம் வந்து கேக்கை வெட்டிட்டு கை தட்டிட்டு சாப்பிட்டுட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு போயிட போகிறாங்க. யாரும் வந்து குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கும்போது என்ன பண்ண போகிறது கிடையாது. அன்றைக்கி நீங்கள் கேக் வெட்டினீங்கல்ல, நாங்களும் வந்து சாப்பிட்டோம்ல, நாங்கள் இந்தாங்க குழந்தை ஃபீஸுக்கு இருபத்தஞ்சாயிரரூவான்னு ஒரு ரூபாயை சொல்ல போகிறது கிடையாது. அதனால் நம்ம குழந்தையோட வளர்ச்சியை நம்ம தான் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
Thank you so much sir. நிறைய விஷயம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அண்ட் நம்மளோட அடுத்த இன்டர்வியூல ஒரு குழந்தைய வந்துட்டு வளர்க்குறதுக்குள்ள என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பெற்றோர்கள் பண்ணணும் அப்படின்றது இன்னும் டீட்டெயிலாகவே பார்க்கலாம். Thank you so much.
கண்டிப்பாக. நன்றி.